நாளை முதல் திருச்செங்கோடு சரக காவல் நிலைய உட்கோட்ட பகுதிகளில் ஹெல்மெட் சீட் பெல்ட் அணியாவிட்டால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்செங்கோடு காவல் துணை கண்காணிப்பாளர் இமயவர்மன் அறிவிப்பு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு வட்டார போக்குவரத்து அலுவலர் சரவணன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் பயிற்சி பள்ளியினர் மற்றும் திருச்செங்கோடு காவல் சரகத்திற்கு உட்பட்ட பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், எலச்சிபாளையம், மல்லசமுத்திரம், திருச்செங்கோடு ரூரல், டவுன் என இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்று இருந்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய காவல்துறை கண்காணிப்பாளர் இமயவரம்பன், பலமுறை பல்வேறு ஆண்டுகளாக பல்வேறு வழிகளில் இந்த ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். ஆனால் பொதுமக்களிடையே ஹெல்மெட் அணிவதை கௌரவ குறைவாக எண்ணுகிறார்கள். அதன் நோக்கம் குறித்து பொதுமக்கள் இதுவரை உணரவே இல்லை. எனவே இந்த சாலை பாதுகாப்பு வாரம் பதினைந்தாம் தேதி ஜனவரி மாதம் தொடங்கி நாளை பிப்ரவரி பதினான்காம் தேதியுடன் நிறைவு செய்வதை ஒட்டி நாளை முதல் அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவது கட்டாயப்படுத்தப்படுகிறது. அணியாதவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். காவலர்கள் அணியாமல் சென்றாலும் அவர்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவித்தார்.
வந்து நம்ம வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம சர்க்கிளில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆளோட இழப்பு வந்தால் தான் நமக்கு புரியணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்மளோட ஏமாளிகள் வேற யாரும் கிடையாதுன்னு சொல்லுவோம்.
குமாரபாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலர், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், சக ஓட்டுநர் பயிற்சி பள்ளி.
உணர்வு இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகன பேரணியை துவக்கி வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப புரோட்டோகாலை வச்சுட்டு ரொம்ப நம்ம பேச வேணாம்னு நினைக்க டைரக்டாக சமானகரமாக நினைக்கிறாங்க. நானும் இந்த ஊர்ல நிறைய டூ வீலர் ஓட்டுறேன். ஆமாம், நானும் ஒரு ஸ்கூட்டி வச்சிருக்கேன். நானும் டெய்லி ஏதாவது கடைக்கு போகிறது வர்றதுக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஓட்டுறோம்.